ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா. வணக்கம் தர்ஜினி அவர்களே.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது அங்கத்துடன் இன்று நாங்கள் உங்களை சந்திக்க இருக்கிறோம். இன்று பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, புரட்டாதி இருபத்தி ஏழாம் நாள் திங்கட்கிழமை காலை பொழுதில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, குறள் நானூற்றி பதினொன்று, கேள்வி என்ற குறளுடன் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வங்களுள் சிறந்த செல்வமாவது செவி செவியால் வரும் செல்வம். அச்செல்வம் மற்ற செல்வங்கள் எல்லாவற்றிலும் முதலாகையால் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி உணவு உட்சென்றால் கோபமாறும் என்ற பழமொழியுடனும் சமூக ஒருங்கிசைவு ஒருங்கிசைவு ஆண்டு ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் மாண்பு போற்று மாதம் அக்டோபர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் பாட்டிவி இணைந்திருக்கும் நிகழ்வு இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
உற்சாக வணக்கம்.
வணக்கம்.
உணவு உட்கொண்டால் என்ன சொல்றீங்க?
உற்சாகம்.
பசி,
உணவு உட்சென்றால் கோபம் ஆறும்.
ஓ கோபம் மாறும்.
ஆ.
ஓ, அப்போ அந்த சாப்பாடு இன்மையால தான் கோபம் கூடுதுன்னு சொல்கிறேன்.
பசியிலும் கோவம் வராதானே?
சில பேர் சில பேர் வாங்க அந்த பசி இதுல சொல்ல தெரியாது. அதுவும் அது முதல்லன்னு நான் நினைக்கிறேன். அனுபவத்தாலும் பார்த்தும் இருக்கிறேன் என்றது உண்மை.
இல்ல, பசி வர பசி இருக்கையில சாப்பாடு இல்லாட்டா கோவம் இருந்தானே.
அதே நேரம் பாமுக அதிபர்கிட்ட இது நிறைய இருக்கிறது வரைக்கும் எப்ப நாங்க மோ நான் பாக்குறோமோ சாப்பிட்டீங்களா சாப்பிடுவோம் அந்த அந்த பக்கங்கள் நிறைய அவர் கேள்வியும் சொல்லவும் கேட்டிருக்கிறேன், அவர் செய்யறதையும் நான் பார்த்திருக்கிறேன். என்ன இது இருந்தாலும் அவர் அந்த அதை கவனத்தில் கொள்வார். மற்றவர்களுடைய சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனத்தில் கொள்வார். மற்றது ஒன்றும் கொட்டவும் மாட்டார், தவிர்த்து கொள்ளவும் மாட்டார். அதையும் நான்
கட்ட கொட்ட மாட்டார். அது வீட்டை நாங்கள் வைக்கிறதெல்லாம் அவர் சாப்பிடும்.
மற்றது எல்லாரையும் அந்த பசியாறு அந்த அந்த இது அவரிடம் இருக்கிறது நான் கவனித்திருக்கிறேன். அது உண்மை மாதிரி. அப்ப அந்த பசி வயிறு வந்து பசி ஆறி இருக்கும்போது கோபம் மாறும் என்றது உண்மை. உங்களுடைய அனுபவம் நிச்சயம் இருக்கும். ஒரு முறை தலைப்போடும் பேசிக்கொண்டோம். இப்ப நாங்க உம் பயிற்சிக்குள்ள போக போறோம். மீண்டுமா எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றியும் கூட எல்லோருக்கும். தியானடேசன் அவர்கள், Vaani NadaMohan அவர்கள், நிவிஷ் அவர்கள், பத்மினி அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள், எங்களுடைய தவமலர் கல் தவமலர் கல்விராஜன் அவர்களும், இவர்களுடன் எங்களுடன் பார்வையாளராக இணைந்திருக்கும் பாலன் அவர்களுக்கு நன்றிதனை கூறி பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களையும் அழைத்தபடி பயிற்சிக்குள்ள போக போறோம். செல்வியந்தி கேட்ட மாதிரி கண் பயிற்சி செய்ய போறோம். அது வந்து மகர ஆசனத்துல இருந்துதான் செய்யலாம். அது வாணி அக்கா விஜயாண்டிக்கு தெரியும் நினைக்கிறேன். மகராசனம் என்று சொல்லி அது படுத்திருந்து செய்கிற ஆசனம். அதையும் நான் உங்களுக்கு காட்டி தந்து விடை பெறுவேன். அது நீங்க வீட்டுல பயிற்சி செய்யலாம். ஆனால் இருந்து கொண்டும் அந்த கண் பயிற்சியை நாங்க பயிற்சிக்குள்ள எடுப்போம். இன்றைக்கு நான் உங்களுக்கு நின்ற தனுராசனம், நின்ற ஏகபாத ஆசனம் தெரியும், மர ஆசனம் தெரியும், உட்கட்டு ஆசனம் தெரியும், கோணாசனம் உங்களுக்கு தெரியும். நாலு. இன்று அர்த்தஹடி ஆசனம் என்ற ஆசனம் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். அது நின்று கொண்டுதான் செய்கிறது. அவ்வளவு நல்ல ஆசனம், உங்களால செய்ய முடியும் என்று கேட்டு சின்ன பயிற்சிக்குள்ள போய் அர்த்தஹடியோட முடிச்சு மகராசனத்திலிருந்து கண் பயிற்சி எப்படி வரும் என்று சொல்லி நான் உங்களுக்கு கொண்டு வரப்போறேன். நன்றி. இப்போ பயிற்சி கொள்ள நிமிந்திருந்து கண்களை மூடி நல்ல ஆறுதலா உங்களுடைய உடலை தயார் செய்ய போறீங்க. ஒன்றும் யோசிக்காதீங்க. இது உங்களுக்காக நீங்க எடுத்துக்கொள்ற நேரம், உங்களுக்காக செய்ய போற பயிற்சியிட முயற்சி என்றே வச்சுக்கொள்வோம். ஆரம்ப பயிற்சி நிலை என்று நினைச்சுக்கொள்வோம். நல்ல அமைதியா செய்வோம். எங்களை யாரும் பார்க்கல, நாங்க யாருக்கு காட்டுறதுக்காகவும் இதை செய்யல. எனக்கு நான் செய்கிறேன், என்னுடைய உடல் உறுப்புகளுக்கு என்னால முடிஞ்ச பயிற்சியில ஈடுபடுறேன் என்றதை உங்களோட உடலோட பேசிக்கொண்டு தயார்படுத்தி கொண்டு வர்றாங்க. அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அத நாங்க சின்முத்திரை பிடிச்சு இலகுவான ஒரு ஆசனத்துல இருக்கலாம். இறுக்கி உடம்ப இறுக்கி வச்சிருக்க கூடாது. நல்ல வடிவா தளர்த்தி சும்மா இருக்கிறது. கழுத்தொன்னும் வளைக்காம வாய் அழகா மூடி கண் மடல்களை இறுக்கி மூடாம சாதுவா மூடி நிறைய உள்மூச்சு எடுத்து அமைதியா வெளியிடு. இந்த மூச்சு பயிற்சியை தொடர்ந்து வருகிற இருபது நிமிடங்களுக்கு நீங்க தொடர்ச்சியா கவனத்தை வச்சிருக்கணும் என்று உங்களை அன்போட கேட்டு இந்த பயிற்சியை செய்து உங்களோட உடலை தயார் செய்து கொள்ளுங்க. சின்ன பயிற்சி தான் செய்ய போறீங்க, பதினஞ்சு நிமிஷம் செய்ய போறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பயிற்சி உங்களோட உடல் ஏற்றுக்கொண்டா கூட போதும். ஆனா தொடர்ச்சியானதா இருக்க வேண்டும். நன்றி. இப்ப எப்பவும் போல இருந்து எழும்ப போறோம். அது தோப்பு கரணம். அதுக்கு முதல் எழும்பி ஒரு துள்ளல் அசைவு, கைகளை உதறி ஆடி தண்ணி போட்டு நாங்க தோப்பு கரணத்துக்குள்ள போவோம். அவ்வளவுதான். காலை உதறோம், கைகளை தூரத்து உங்களை சுத்தி ஒன்றும் முட்டாம வச்சிருங்க, முட்டுப்படாம நல்லா உதறோம், துள்ளுறோம். உங்களோட வசதிக்கு இப்ப என்ன மாதிரி அல்லது இதுல செய்யற மாதிரி செய்யக்கூடாது. உங்களோட இதுக்கு ஒரு துள்ளி ஆடி கைகளை உதறி எல்லாம் செய்து போட்டு பிடிப்பு வலையில இருந்தா விட்டுட்டு மேல தூக்கி கீழே உதறி முன்னுக்கு ஒருக்கா காலை உதறி பின்னுக்கு ஒருக்கா காலை உதறிட்டு இப்ப நாங்க தோப்பு கரணம். தோப்பு கரணம் கையை இப்படி கிராஸ் பண்ணி பிடிக்கலாம். அல்லது கஷ்டம் இருந்தா ரெண்டு கைகளையும் மார்புக்கு முன்னுக்கு இப்படி பிடிச்சு கொண்டும் செய்யலாம். அது உங்களுக்கு விருப்பம். இருக்கைக்க மூச்சு விட்டு கொண்டு இளம் வேக மூச்சு எடுத்துக்கொண்டு இவ்வளவுதான். சரி, ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் எல்லாரும். அப்படியே மறுபடியும் நின்ற நிலையில ஓட போறோம். சாதாரண மூச்சு, நின்ற நிலையில அமைதியா ஓடுறோம். சின்ன வயசுல நாங்க நிறைய கயிறு அடிச்சிருப்போம். இப்ப அஞ்சு அஞ்சு அடிக்கடி கயிறு அடிக்கும். மெல்லமா ஒரு சின்ன துள்ளல், அந்த கயிறு போற அளவு நீங்க துள்ளினா காணும். மெதுவா. ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இவ்வளவுதான். சின்ன துள்ளல், மெதுவா, சின்னதா ஒரு ஒரு உயர போற கீழே வார, அவ்வளவுதான். சரி, பாத்துக்க. இப்ப இடுப்புல கையை வச்சு கழுத்துக்கு மூச்சுல கவனம் இருக்கணும், கண்களை மூடி இருக்கணும், கொஞ்சம் கால அகலமா வச்சிருக்கணும், நல்லா கீழே குனியணும். கீழே குனியக்க மூச்சை விட்டு கொண்டு போகணும். மேல அண்ணாந்து பார்க்க மூச்சு எடுத்துக்கணும். மூச்சை விட்டபடி மூச்சு எடுத்து, மூச்சு விட்டபடி கீழே நிமிந்து நின்று ஆறுதலா. இப்ப இடது பக்கம் திரும்புறோம். நல்ல வடிவா ஆறுதலா வலது பக்கம் நிமிந்து நிக்கிறோம். இடது பக்கம் திரும்புறோம், வலது பக்கம் திரும்புறோம். அப்படியே வட்டமா ஒரு மூன்று எண்ணிக்கை சாதாரண மூச்சு. இரண்டு, மூன்று. கழுத்தை திருப்பி மட்ட அதே மற்ற பக்கம் மூன்று. ஒன்று, இரண்டு, மூன்று. அப்படியே சுத்திட்டு கைய பெருவிரல உள்ளுக்கு வைக்கிறோம், மேல விரலால கொத்துறோம், ஒரு கையை இடுப்புல வச்சிருக்கிறோம். அப்படியே முன்னுக்கு சுத்துறோம். ஆறுதலா விடி எழும்பி இருப்போம். கைகால் கொஞ்சம் இறுக்கமா இருக்கும், கொஞ்சம் நோகும், முடிஞ்ச அளவு செய்யும். சரி, முன்பக்கமா சுத்தின மாதிரியே பின்பக்கம் சாதாரண மூச்சு, நிமிந்து நிற்கிறோம். பின்பக்கம் அதே கையை கொண்டு வந்து இடுப்புல வச்சுட்டு சுத்தின கையை மற்ற கையை முன்னுக்கு எடுக்கிறோம், பொத்துறோம், இறுக்கி பிடிக்கிறோம். சாதாரண மூச்சோட முன்பக்கமா சுத்துறோம். மூச்சுல நல்ல வடிவா கவனத்தை வச்சிருவோம். உள் மூச்சு வெளி. அதே மற்ற பக்கம். சிறப்பு. இப்ப அப்படியே கால அகலமா வச்சு இடது கை பெருவிரல வலது கையால பொத்தி பிடிச்சு கொண்டு அப்படியே திரும்ப போறோம். கொஞ்சம் எவ்வளவு முடியுமோ. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. எவ்வளவு எங்களுக்கு முடியுமோ அவ்வளவு. மிக சிறப்பு. இப்ப நாங்க அப்படியே பெரிய வட்டம் வயிற்றுறுப்புக்கு செய்ய போறோம். கால் அகலமா வச்சிருக்கிறோம். பெரிய வட்டம், இதுதான் பெரிய வட்டம் என்று சொல்லி ஒரு பக்கத்துக்கு ஒரு ஐந்து எண்ணிக்கை வளைஞ்சு நிமிர்ந்து. சரி, அதே மற்ற பக்கத்துக்கு எங்களால முடிஞ்ச அளவு செய்யறோம். மூச்சில நல்ல வடிவா கவனத்தை வச்சிருக்கிறோம். கண்களை மூடிக்கொண்டு கூட நீங்க அதை அனுபவிச்சு செய்யலாம். ஏன் சொல்லுங்க, நீங்க உங்களுடைய உடலுக்கு தான் செய்யலாம், அவ்வளவு. அதே மாதிரி எட்டு எழுத போறோம். எட்டு மனசுக்கு வச்சிருங்கோ. முன்பக்கத்தால் எழுதி பாருங்க. இப்படி முன்னுக்கு போய் எழுதுறோம், அதே பின்னுக்கு மற்ற. இவ்வளவுதான். சாதாரண ஒரு சின்ன விஷயம். நிமிர்ந்து நிற்கிறோம், கண்களை மூடி இருக்கிறோம். இந்த வயிற்று பகுதியால எட்டு எழுதுறோம். சரி, இப்ப நாங்க அப்படியே இந்த கைகளை கொண்டு வந்து உள்ளங்கைகளை முழங்கால் வச்சு கொஞ்சமா இருந்து வட்டமா சுத்த போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்படியே மற்ற ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மிக இப்ப நாங்க அப்படியே எப்பவும் போல விரல்ல நடக்க போறோம். முடிந்தவர்கள் பிடிச்சு கொண்டு நடக்குங்கோ, தலையில பிடிங்கோ அல்ல சிறந்த பிடிங்கோ, மற்ற எல்லாரும் ஆரம்பிச்சு கொண்டிருப்போம். விரல். அப்ப கைய நாங்க திறந்துக்கிறோம், விரல்ல நடக்கிறோம், கையை திறந்து கூட்டுறோம், அப்படியே குலுக்கி மாறுறோம். நல்ல ஒரு வட்டமா அந்த மத்திய சுத்தியே நாங்க நடக்கலாம். அப்படியே சைட் காலுக்கு நடக்கிறோம். இப்ப உள்காலுக்கு நடக்கிறோம். சரி, இப்ப நாங்க எப்பவும் போல அந்த பின்பக்கம் கையை வச்சு காலை மடிக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரி, செய்துக்கிறோம். முன்கால அப்படியே தூக்கி முழங்கால பிடிச்சு ஒரு க நிமிந்து நின்று ஒரு கப்பிடிக்கும் போது அப்படியே ஒரு வட்டம் இந்த காலச்சு முடிந்தவர்கள் பிடிச்சு கொண்டும் செய்யலாம். அந்த சிவரோட சாஞ்சு கொண்டு நீங்கள் அதையும் செய்யலாம், உங்கள்ட வசதிப்படி. சரி, அதே மாதிரி மற்ற காலை தூக்கி பிடிச்சு ஒரு வட்டம் உள்பக்கமா, ஒரு வட்டம் வெளிப்பக்கம்.
சிறப்பு. இரண்டு கைகளையும் நீளமானது இனி எவ்வளவுக்கு நிமிர்ந்து நிற்கிறோமோ நிமிர்ந்து நிற்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. இப்ப இப்ப கால அகலமா வச்சு முன்னுக்கு வளைஞ்சு பின்னுக்கு வளைய போறோம். அது உங்களோட இதை கேட்டபடி உங்களுக்கு எவ்வளவு வளைய முடியுமோ அவ்வளவு. கால அகலமா வையுமோ இடுப்புல கை வையுமோ முன்னுக்கு மூச்சை விட்டபடி குனிஞ்சு வாரது, பிறகு அப்படியே நிமிர்றது, அப்படியே குனிகிறது, மூச்சு விட்டபடி அப்படியே மெதுவா நிமிர்றது. மூன்றாவது தடவை மூச்சு விட்டுக்கோ. சிறப்பு. இது எப்பவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப நாங்க கைகளை காலை சேர்த்து வச்சுட்டு மேலையும் அப்படியே கீழே, மேலையும் கீழே காலை நல்லா சேர்த்து வைக்கிறோம். அண்ணாந்து பார்க்கிறோம். கைகளை சும்மா இப்படி ஆட்டி விடுறோம். இது அவ்வளவு ஒரு நல்ல பயிற்சி. நீங்க பல இடங்கள்ல இதை பார்த்திருக்க முடியும். சும்மா விசுக்கிறோன்னு சொல்லுவோம் தானே, அப்படியே விசுக்கிறோம். சரி, சிறப்பு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதை என்ற பயிற்சிகளுக்குள்ள எப்பவும் தொடர்ச்சியா வரும். அதுக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் வடிவா செய்து நீங்க பார்த்தலாம். சரி, இன்னைக்கு நான் சொல்லி சொன்ன மாதிரி அர்த்தகடி ஆசனம் மறுபடியும் சொல்றேன். உங்களுக்கு மர ஆசனம் தெரியும், ஒற்றைக்கால் நிலை ஏகபாத ஆசனம் தெரியும், கோணாசனம் தெரியும், உட்கட்டாசனம் தெரியும். நான்கு ஆசனங்கள் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இன்று நீங்க படிக்க போற ஆசனம் அர்த்தகடி ஆசனம். சரி, அந்த ஆசனம் எப்படி வரும் என்றா கவனிங்கோ. காலை சேர்த்து வைக்கிறோம். அந்த சேர்த்து வைக்கவும் குதிகள் தான் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கணும். விரல்கள் அகலமா ஒரு வி ஷேப்ல இருக்கு. விளங்க நினைக்கிறேன். குதிகள் சேர்த்து வச்சுக்கிறதுக்கும் விரல்களை அகலமா வைக்கும். ஆனா குதி சேர்த்து வச்சிருக்கணும். சரி, அப்படி செய்வீங்க. கைகளை பக்கத்துல வைங்க. இடது ஒரு வலது கைய தொடப்பக்கமா சரிச்சு இடத்தை பிடிச்சிருவோம். ஒரு பக்க கைய வடிவா உயர்த்துங்கோ, விரல்களை சேர்த்து வச்சிருங்கோ. அப்படியே கொஞ்சமா சரிங்கோ. இவ்வளவுதான் இந்த ஆசனம். வயிற்று பகுதி முன்பக்கம் தள்ளி வராதபடி பார்த்துக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு சரி. மறுபடியும் பாருங்கோ, காலை சேர்த்து வச்சுட்டு குதிரெண்டையும் முட்டிக்கொண்டு விரல்களை அகலமா வச்சுட்டு வலது கைய வலது பக்க தொடையில முட்டி இறுக்கி உதவியா அழுத்தி கொண்டு இடது கைய அப்படியே மெதுவா காதோரம் தூக்கி கொண்டு எவ்வளத்துக்கு வயிற்று பகுதியை முன்னுக்கு தள்ளாதபடி பக்க வாட்டுக்கு வளையும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆறுதலா மூச்சு எடுத்துக்கொண்டு நிமிடம். எவ்வளவு உங்களுக்கு முடியுமோ அவ்வளவு கைகளை ஆறு. இப்ப மற்ற பக்கம் செய்ய போறோம். அப்போ இடது கை இடது கை தொட பக்கத்துல அழுத்தி பிடியுங்க உதவியா. கால் அப்படியே விரிச்சு வச்சிருக்கட்டு. வலது கை அப்படியே காதோரம் கொண்டு வாங்க, மேல நீட்டி பிடியுங்கோ. மூச்சை விட்டபடியே அப்படியே சரி. வயிற்று பகுதி முன்னோக்கி தள்ளப்படாதபடி ஒரு கொஞ்சம் சரிஞ்சாலே. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவா நிமிர்ந்துட்டு கைகளை கீழே. இவ்வளவுதான். இன்னொரு பத்து பத்து எண்ணிக்கைக்கு செய்ய போறோம். சாதாரண மூச்சு, கால்கள் ரெண்டும் சேர்த்து இது முட்டப்பட போது பின்பு கால் விரல்கள் அகலமாக வைக்க போறீங்க. இடது கை இடது பக்க தொடையில பிடிக்க போறீங்க உதவிக்கு. வலது கையை அப்படியே மேல உயர்த்தணும். முடிஞ்சளவு காதோரம் இழுத்து பிடிச்சிட்டு அப்படியே வலது கை உயர்த்துறவர்கள் இடது பக்கம் மெதுவா சரி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே ஆறுதலா மேல வந்து கைகளை கீழே. மறுபடியும் நீ மாற்றாசனம் மற்ற பக்கம். வலது கை வலது துறையில அழுத்தி பிடிக்கிறோம். மெதுவா கையை கொண்டு போறோம். இது இருந்தபடியும் செய்யலாம் இல்லையா? அப்படியே உயர்த்திட்டு அப்படியே மெதுவா சரீரம் வயிற்று பகுதி முன்னோக்கி தள்ளப்படாம ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவா நேரம் வந்து கைகளை மெதுவா விடுறது. Vaani NadaMohan அவர்களே, இது என்ன ஆசனத்தின் பெயர்?
அத்தகரி சாசனம். அத்த
அத்தலாசனம் அத்தகலாசனம்
அத்த அத்த
அத்தஹலாசனம்.
அர்த்தஹடி ஆசனம்.
அத்தஹரி ஆசனம்.
அடி அடி.
அர்த்தஹடி ஆசனம். சரி, அப்ப இந்தையோட உங்களுக்கு அஞ்சு ஆசனம் தெரியும் நினைக்கிறேன். மிக சிறப்பு. இப்ப நான் சொல்லியிருந்தேன்னா இந்த ஆசனம் உங்களோட செய்தாச்சு, செய்துட்டோம். மூச்சு பயிற்சி நேரத்துக்கு கண்ணுக்குரிய பயிற்சியை நாங்க செய்ய போறோம். கண்ணுக்குரிய பயிற்சி நல்லா பாருங்க. வீட்டை பயிற்சி இருக்கிற எடுக்கிறப்போ நிச்சயம் நீங்க அதன்படி செய்துவோம். அது ஒன்றும் இல்லை, இப்படி குப்புற படுத்து கொண்டு படுக்கிறோம். நாடியில இப்படி கையை வைக்கிறோம். முழங்கையும் முழங்கையும் அகட்டி உங்கண்ட வசதி உங்கண்ட வசதி இப்படி வைக்கிறோம். கால்களை பின்னுக்கு நல்லா அகட்டி வைக்கிறோம். இவ்வளவு படுத்திருக்கிறேன், அப்புறம் படுத்திருக்கிறேன். நான் இப்படி இருந்து கொண்டு இந்த கண்ணுக்குரிய பயிற்சியை செய்யலாம். இது நீங்க வீட்டை பயிற்சி செய்யும் போது செய்யலாம். இப்ப இருந்து கொண்டு செய்ய போய் இப்படியே செய்யலாம் நினைக்கிறேன். ஓகே, ரெடி? எல்லாரும் நாடியில வைங்க. சாதாரண மூச்சு. ஆனா வீட்டை பயிற்சி செய்யும் போது இப்ப மேல வாய் மூடி இருந்து சாதாரண மூச்சு, கீழே மேல கீழே, பக்க பாட்டுக்கு வலது பக்கம் இடது பக்கம் வலது இடது, அப்படியே வட்டமா சுத்துறது, வலது பக்கமா வட்டமா சுத்துறது, அப்படியே இடது பக்கம் பெண் மேல கீழே மேல கீழே வேகமா பக்கவாட்டுக்கு, அதே மாறி இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் கீழே மேல கீழே மேல. சில பேருக்கு விழிகள் நோகும், சில பேருக்கு நோகும். அப்ப நொந்தா அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும், மெதுவா செய்ய வேண்டும். மற்றபடி இதே பயிற்சியை உடனே செய்யல நிச்சயம் நோகும். அது நோகடிக்காதபடி மெதுவா செய்வீங்கன்னா சரி. வட்டமா சுத்துறதும் பக்கமா பார்க்கறதும் இதை படுத்திருந்து செய்யும் போது அந்த பெரிய பயிற்சி இருக்கும். இங்க நல்லா அழுத்துப்படும், முழங்கை ஊண்டுப்படும். அப்ப மெதுவா கீழையும் மேலையும் பார்க்கிற மாறுதல, கீழே மேல வலது இடது இடது வலது பெண் வல பக்கமா ஒரு நாலு அல்ல ஐந்து தடவை ஒரு சுத்து ஆறுதலா, அதே இடப்பக்கமா ஒரு ஆறுதலா ஒரு சுத்து, அப்படியே கண்களை மூடி தளர்த்தி கொள்ளலாம். இதையே நாங்க இருந்து செய்வது வந்தா சுகாசனத்துல இருப்போம். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறோம். படுத்திருந்து செய்கிற ஆசன பயிற்சி அது இலகுவானது. இருந்திருந்து செய்யறேன்னு சொன்னா சுகாசனம். இப்ப நீங்க கதிரையில இருக்கிறீங்களா, கால்களை வடிவா அழுத்தி நிலத்துல வச்சிருங்கோ. முன்னுக்கு ஒரு கை கையை மடியில வச்சிருங்கோ. கட்டை விரலை நேர மூக்குக்கு நேர நீட்டிட்டு அப்படியே அந்த விரல் போற பக்கம் பார்க்கிறோம். வலது கை பெரு விரலை வலது பக்கம் அசைக்கும் போது அங்க பொறுக்க பார்க்கிறோம். பிறகு மேல, பிறகு அதை மேல கொண்டு போறோம், கீழே கொண்டு போறோம், மேல கொண்டு போறோம். நல்லா மேல வெளுத்து உயர்த்த முடியுமோ அவ்வளவு தூரம் கீழே. அது போல இடது கை பெருவிரலை முன்னுக்கு மூக்குக்கு நேர உயர்த்திட்டு தலைய நேர வச்சு கொண்டு பார்வையை மட்டும் அந்த விரலோட கொண்டு போறோம்.
அதுக்கு ஆறுதலா சாதாரண மூச்சோடு இந்த விரலின் நுனிய பார்க்கிறது. இதை தொடர்ச்சியா பயிற்சி செய்து கொண்டு வரும்போது அதுக்குரிய பலன் கிடைக்கும். இப்ப அந்த விரலை மேல உயர்த்துறோம், கீழே மேல கீழே. அதே மாதிரி அந்த விரலை கிட்ட நாங்க கிட்ட கொண்டலாம், தூர கொண்டு கிட்ட தூர. அந்த விரலோடியே எங்களை பார்வை நேர போய் வரணும். அதை தொடர்ச்சியா மெதுவா நாங்க பயிற்சி செய்து கொண்டு வந்தோம்னா கண்ணுக்குரிய பயிற்சி இருக்கும். அதே மாதிரி நிமிர்ந்து இருந்து கொண்டே நாங்க கண்களை மேல அப்போது நாங்க செய்தோம் தானே நாடில கொடுத்து, அது மாதிரியே நாங்க இருந்தபடியே கண்களை நல்லா சுத்தி வலது பக்கம் சுத்தி இடது பக்கம் சுத்தி இடப்பக்கம் வலப்பக்கம் இடம் வலம் மேல கீழே மேல கீழே மேல கீழே இந்த பயிற்சியை நாங்க செய்யலாம். சிறப்பு, வாழ்த்துக்கள். அது மாதிரி செய்வேன். இது தொடர்ச்சியா செய்ய நிச்சயம் செய்வீங்க என்று கேட்டு இப்ப Vaani NadaMohan அவர்களிடம் ஒரு கேள்வி, நான் மற்றவர்கள் எல்லாரும் பார்க்க போறோம். Vaani NadaMohan அவர்கள் அந்த ஐந்து ஆசனத்தை எனக்கு செய்து காட்ட போற ஒரு பதிவுக்காகத்தான். இப்ப செய்த அர்த்த கடி ஆசனம் யாருக்கா செய்து காட்டணும் மணிக்கா? அது எப்படி வேறும் வந்து அர்த்த கடி ஆசனம், அரை உடல், அந்த அரைவாசி உடல், அது மாதிரி தமிழ்ல நாங்க சொல்லலாம். அது எப்படி வேறும் என்று பாருங்க. அந்த ஐந்து ஆசனம் பேர் தெரிஞ்சாலே போதும். ரெடி. அர்த்த கடி ஆசனம் எப்படி வேறும் மணிக்கா? கையை உயர்த்தி
இடது பக்கம் திரும்பணும் அப்படியே.
சரி, மறைந்து விட்டார்.
ஓ, வருவார் வருவார்.
அது அந்த ஆசனம். மர ஆசனம் அப்படி வரும்? மரம் போல நிக்கிறது. காலை முன்னுக்கு வச்சுட்டு கைகளை இட்டு மறைஞ்சிட்டீங்க.
எங்க மறைஞ்சிட்டு. சரி, ஓகே ஓகே.
மர ஆசனம் இது வேற. ஏகபாதாசனம் அப்படி வரும்? ஒரு காலை எவ்வளவுக்கு உள்ள வச்சு கைகளை சேர்த்து ஒன்றோடு ஒன்று சேர்க்கிறது.
பாதத்தை உள்ளே வச்சு இப்படி வச்சு கைகளை கூப்பி மேலே வைக்கணும்.
அது என்ன ஆசனம் மணிக்கா?
மராசனம், மிருக விருட்ச விருட்ச ஏகபாதாசனம்.
ஏகபாதாசனம்.
சாரி,
அடுத்த இருக்கை நிலை ஆசனம் அது எப்படி வரும்?
கொஞ்சம் காலுகளை தாழ்த்தி வச்சு
இருக்கை நிலை ஆசனம், உட்கட்டாசனம் என்ற பெயர்.
உக்கட்டாசனம்.
சிறப்பான வாழ்த்துக்கள். அப்ப எல்லாருக்கும் எத்தனை ஆசனம் தெரியும் இப்ப உங்களுக்கு? ஐந்து.
அஞ்சு.
அஞ்சு.
அது என்ற பயிற்சி செய்தாலே வெரி குட்.
எஸ்.
இவ்வளவும் என்ன ஆசனங்கள்? ஆசனங்கள் நான்கு வகைப்படும். அதுல நின்ற நிலை ஆசனங்கள் தான் இது.
இந்த
நின்று செய்யறதே அஞ்சு செய்றீங்கன்னா எவ்வளவு கெட்டிக்காரங்க. சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்க.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இப்ப நாங்க உடலோட பேசும் நேரம் அப்படியே அமைதியா கண்களை மூடி உங்களோட உடல் உறுப்போட அழகா பேசிக்கொள்ளுங்க. ஒருதற்கும் கேட்காது நீங்க பேசிக்கொள்றது. அதனால கதைச்சு கொள்ளுங்க. பத்மினி ஆண்டி, நீங்களும் வடிவா செய்யணும். உங்களோட உடல் உறுப்போட நீங்க கதைக்க போறீங்க. எனக்கு கூட கேட்காது, யாருக்கும் கேட்காது.
கண்ணை மூடி இருக்கிறோம், கைகளை தளர்வா இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். குதிக்காலில் இருந்து ஆரம்பிக்க போறோம். அதுக்கு முன்னுக்கு உங்களோட பிரார்த்தனைகள் எப்படி இருக்குமோ அதை மாதிரி நீங்க பேசிக்கொள்ளலாம். நான் நல்ல கெட்டிக்காரன், நல்ல கெட்டிக்காரி, என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நல்ல உற்சாகமா இருக்குது. ஒவ்வொரு நாளை ஒவ்வொரு நாட்களையும் வரும் விடியும் ஒவ்வொரு நாட்களையும் மனதாக்கிக் கொள்ள எவ்வளவு என்னால முடியுமோ அதற்கான என்னுடைய முயற்சியை நான் கைவிடாம தொடருவேன். அத்தனையும் எனக்கு கைகூடும், என்னால அது முடியும். நான் நல்ல உற்சாகமா இருக்கேன். என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் அதன் வேலைகளை செய்தபடி இயக்கத்துல இருக்குது. நானும் அதுக்கேற்றபடி இயங்கி ஓடுவேன் என்ற நம்பிக்கையோட குதிக்கால இருந்து ஒவ்வொரு உடல் உள்ளுறுப்பு வெளியுறுப்புகள் எல்லாவற்றையும் மனதால நினைச்சு அதோட பேசிக்கொள்கிறேன். குதிக்கால், கணுக்கால், அப்படி கால்களுக்கு கீழே உள்ள பகுதி, முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, தொடைப்பகுதி, புஷ்டபாகம், இடுப்பு, இந்த நேரி, தண்டுவடம், எங்களுடைய முள்ளந்தண்டு, முதுகெலும்புகள் எல்லாவற்றையும் நினைத்து தோள்பட்டை, கழுத்துப்பட்டை, அப்படி தலை பிரடி, எங்களுடைய தலை முடிகள், மண்டை, தலை மண்டையில் இருக்கும் அத்தனை உடல் உள்ளுறுப்புகளும், அந்த மண்டையில் இருக்கும் உள்ளுறுப்புகள், மூளை எல்லாவற்றையும் நினைத்து நெற்றி, உச்சி, புருவம், கன்னம், எங்களுடைய கண்களுடைய விழிகள், இமைகள், கர்ணங்கள், நாடி, தாடை, நாக்கு, பற்கள் என்று ஒவ்வொரு அங்கமாக நினைத்து எங்களுடைய செவிகள், கழுத்துக்களுக்கு வந்து நெஞ்சு பகுதி, மார்பகம், வயிற்று பகுதி, நெஞ்சு உள்ளுறுப்புகள், வயிற்று உள்ளுறுப்புகள், எங்களுடைய அடி வயிற்று பகுதி, தொடைப்பகுதி, முழங்கால்கள், எங்களுடைய முழங்காலுக்கு கீழே உள்ள பகுதி, கணுக்கால்கள், அப்படி ஒவ்வொரு விரல், எங்களுடைய சின்ன விரல்ல இருந்து கால், ஒவ்வொரு விரல் பகுதியா நினைத்து அப்படியே ஒவ்வொரு விரலையா வந்து என்னுடைய உடல் உறுப்புகள்ல ஒரு இடமும் நோவோ வலியோ இல்லை. அப்படியே நோவோ வலியோ இருந்தால் அது என்னை விட்டு போயிட வேணும், துரத்திட்டு போயிட வேணும் என்றது பெருவிரலை ஆட்டியதை துரத்தி விட்டோம். அது என்றாலும் என்னால அதை நிவர்த்தி செய்து சரி செய்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்க வேணும். இது உங்களுடைய உடல் உறுப்பு, உங்களுடைய விருப்பங்கள், நீங்கள் பேசிக்கொண்ட நேரங்கள் எல்லாவற்றையும் மனதார நினைச்சு அப்படியே இரண்டு கைகளையும் எடுத்து நடு உள்ளங்கைகளை உறைஞ்சி கண்களுக்கு மேல ஒட்டி நிமிர்ந்திருந்தபடியே உள்ளங்கையை எடுத்து உறைந்தபடி நிறைவாக ஒட்டி ஓடி வந்து இணைந்திருந்த பாம்பு உறவுகள் அனைவருக்கும் பாமுக தளத்திற்கும் நன்றி கூறி மீண்டும் நாளை காலை இளையோர் யோகா வாரம் நூற்றி தொண்ணூற்றி ஆறுடன் இணையும் வரை எல்லோருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள் கூறி எல்லோரும் கெட்டிக்காரர்கள், மிக அழகா செய்து நீங்க நம்புவோம், நிறைய செய்வோம்.
நன்றி. நன்றி.
இந்த பயிற்சியோட தினமும் இரவு நித்திரைக்கு போறதுக்கு முதல் பத்து தொடக்கம் பதினைந்து நிமிடங்கள் அமைதியா நிலத்திரையும் ஒருக்கா இருந்து பார்த்து நம்பி அந்த பயனையும் நீங்க பெற்றுக்கொள்ளணும் என்றது என்னுடைய விருப்பம். எல்லாருக்கும் சிறப்பு வாழ்க்கை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி,
நன்றி,
நன்றி
வணக்கம்.
வணக்கம் தர்ஜினி, உங்களுக்கு மிக்க
நன்றி தர்சினி உங்களுக்கும்.
சண்முகநாதன் அவர்களே, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி தர்ஜினி.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி தர்ஜினி. நன்றி.
தர்ஜினி சகோதரிக்கு மிக்க மிக்க நன்றி.
வணக்கம் வாணி அவர்களுக்கும் தர்ஜினி. நானும் பார்த்து கொண்டிருந்தேன், சிலது செய்து வந்தேன். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி ராஜினி ஆண்டி, நன்றி நன்றி. செய்யுங்கோ.
மர ஆசனம் எனக்கு நல்ல சுகமா இருந்தது. ஆனா அந்த கை ஒன்றை இல்லாதபடியே அந்த பின்பக்க முதல்கள் எல்லாம் போவதில்லை. மற்றும்படி சுகமா இருந்தது.
உங்களால முடிஞ்ச அளவு செய்யுங்கோ ஆண்டி.
ஆமா, நான் அந்த கை கொஞ்சம் கவனம், மற்றும்படி மற்ற கையால எல்லாம் செய்யலாம், பின்னுக்கெல்லாம்
பிடிச்சு கொண்டோ உதவியோட நின்று கொண்டோ விழுந்து போடாத இடத்துல நின்று முயற்சி செய்தாலே போதும். ஆனா தொடர்ச்சி தொடர்ச்சியா பயிற்சி எடுக்க
நான் என்ன நான் என்ன இலக்கூடிய சகோதரி சகோதரிக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி
நன்றி தர்சினி. நான் நின்று செய்ய
வணக்கம் அனிதா. நானும் வேலைக்கு சென்று வருகிறேன்.
நன்றி. ஓடி செல்லுவாங்கோ. நன்றி, மிக்க நன்றி. வணக்கம். நன்றி. நிறைவுக்கு வருகின்றது இளையோர் யோகா ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கும் நன்றியை கூறி இணைந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.